அன்பர்களே, பொங்கி வழிந்தது என்று சொல்லி பாவம் மிகுந்த இடங்களில் ஆண்டவரின் அருளும் அதிகமாக இருக்கிறது என்கிறார் பவுலடியார். இது ஏற்பதற்கு சிரமமாக தோன்றினாலும் நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை என்ற இயேசு பாவிகளிடத்தில் சிறப்பு கரிசனை கொண்டிருக்கிறார். ஆனால் இது பாவம் செய்வதற்கான உரிமம் அல்ல. மனிதனின் உச்சகட்ட பலவீனத்தை பாவம் வெளிப்படுத்துவது போல இறைவனின் முழுமையான இரக்கத்தை மன்னிப்பு சொல்லுகின்றது. ஊதாரி மைந்தன் வெளியே சென்று திரும்பியதால் தான் ஊதாரி தந்தை ஓடிச் சென்று அவனை அரவணைப்பதையும் மோதிரம் அணிந்து கன்றை அடித்து விழா எடுப்பதையும் நாம் பார்க்க முடிந்தது. இதில் கவனிக்க வேண்டியது எதுவெனில், அம்மகன் திரும்பும் வரை அவர் காத்திருந்தார். தாயும் தந்தையுமான இறைவா, எங்கள் பாவங்களை அல்ல, எங்களை நீர் அன்பு செய்கிறீர் என உணர்ந்து வாழும் வரம் தாரும். ஆமேன்.